நந்தினி பதிப்பக உரிமையாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா சண்முகம் ஐயாவுடைய படத்திறப்பு விழாவுக்கு என்னை அழைத்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் என்னை போன்ற இளைஞர்களை பாராட்டுவதில், வாழ்த்துவதிலும், அவருக்குரிய அங்கீகாரம் கொடுப்பதிலும் மிகச்சிறந்த, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார் உண்மையாக சேவை செய்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு விருது பணமும் கொடுத்து மகிழ்ந்தவர். ஏன் என்று சொல்ல வேண்டுமென்றால், நான் திருவண்ணாமலையில் பொது சேவை, அதாவது மக்கள் சேவைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த விழா ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய படத்திறப்பு விழா நினைவஞ்சலி ஏற்பாடு செய்து செய்திருக்கக்கூடிய எக்ஸ்னோரா உடைய வழிகாட்டி, எங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த வழிகாட்டி, குருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா யார் முதல் முதல்ல வந்து வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறாங்களோ அவங்க குரு தான். என்னுடைய குருநாதர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எக்ஸ்னோராவில் இணைந்தேன். நான் இணையும் பொழுது ஒரு பதினேழு பதினெட்டு வயசு தான் இருக்கும். அப்பொழுதே தீபம் இளைஞர் எக்ஸ்னோராவுடைய தலைவர் என்கின்ற பொறுப்பை வழங்கி என்னை பெருமை சேர்த்தவர் இந்திராஜா சார். அவருடன் பணியாற்றும் பொழுது நான் அந்த சின்ன வயசுலேயே வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அவர்களை வைத்து நிகழ்ச்சிகள் ஏராளமாக செஞ்சிருக்கேன். உதாரணத்துக்கு சொன்னோம்னா தீனபந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், கணேசன் மாவட்ட ஆட்சித்தலைவர், அப்துல் ஷா மாவட்ட ஆட்சித்தலைவர், கண்ணகி பாக்கியநாதன் அம்மா அவர்கள், சிவசூரியன் மாவட்ட ஆட்சித்தலைவர், இது போன்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்களை என்னை அழைத்து கொண்டு இளைஞர் எக்ஸ்னோரா தலைவர் என்று எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை அறிமுகம் செய்து வைத்தவர் இந்திராஜா சார். நான் ஏன் சொல்றது அப்படின்னா, நான் முழுசா சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே ஆரம்பித்த இளைஞர் எக்ஸ்னோரா தலைவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் சமூக தொண்டு மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வந்தேன். அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் என்ற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆரம்பித்தது. இதனுடைய நிறுவனர் தலைவர் டிஜிபி பிரதீப் சார் அவர்கள் தலைமையில் தொண்ணூத்தொம்போதுலேருந்து செயல்பட்டு வர்றார். அதாவது எக்ஸ்னோராவில் இருந்து ஆரம்பித்த இன்று வரை இருபத்தொம்போது ஆண்டு காலம் எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல், நான் நெஞ்சை தொட்டு சொல்லுவேன், மாறு தட்டி சொல்லுவேன். ஏன்னா நிறைய அமைப்புகள் குறை சொல்ல முடியாது. சில அமைப்புகள் பொருளாதார ரீதியாக வசூல் செய்திருப்பார்கள், இயக்கத்துக்காக நிகழ்ச்சி நடத்துவதற்காக வசூல் செய்திருப்பார்கள். இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் என்ற ஒரு அமைப்பில் நான் எந்த ஒரு வசூலுமே செய்யலை. அது உதாரணத்துக்கு சொல்ல வந்தால் இருபத்தொம்போது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் நான் சுத்தமானவன் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, எக்ஸ்னோராவும் இளைஞர்கள் வழிநடத்தக்கூடிய போலீஸ் நண்பர் குழுவும் இவ்வளோ பணிகளை செஞ்ச நான் திருவண்ணாமலை நகரில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர் யாருமே என்னை அழைத்து பாராட்ட கூட மனம் வராத நிலை. அதாவது என்னென்னா, நான் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீப திருவிழா வந்து சிறப்பாக பண்ணுவேன். ஐநூறு இளைஞர்களுக்கு குறையாமல் தீப திருவிழா சிறப்பாக செய்வேன். அது மட்டும் இல்லாமல் இரவு ரோந்து காவல் பாதுகாப்பு பணி, போக்குவரத்து பாதுகாப்பு பணி என திருவண்ணாமலை நகரில் முக்கியமான பணிகள் நான் செய்யாத இதுவே கிடையாது. அவ்வளோ பணிகளை செஞ்சும் பாராட்டுறதுக்கு ஆள் கிடையாது, மனம் திறந்து பாராட்டுறதுக்கு ஆள் இல்லை. இந்த இடத்துல நான் சொல்ல வந்த காரணம் என்னன்னா, என் பெருமைக்கு நான் சொல்ல வரல. இருபத்தொம்போது ஆண்டு காலம் ஒருத்தர் பணி செய்கிறவரை பாராட்ட கூட மனம் இல்லாத இந்த நகரில் என்னை முதல் முதல்ல வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று ஒரு விருதை அளிக்கிறார். யார் அளிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா சண்முகையா. இப்போ அவர் படத்தை இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணால் அழுதுருவேன் நான் பேச ஆரம்பிச்சேன்னா. எனக்கு இப்பயே கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஏன்னா வந்து அவர் என்கிட்ட சொல்ல கூட சொன்னார், எப்பா நான் ஏராளமாக பார்க்குறப்பா உன்ட்டு எவ்வளோ சேவை பண்ணுறப்பா, எப்படி நடத்துகிற, என்ன வசூல் பண்ணுறியா, இல்லை வேறு ஏதாவது செய்கிறியா, என்ன பண்ணுறேன்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது ஐயா, எல்லாமே முழுக்க முழுக்க இளைஞர்கள் என்னை நம்பி வராங்க. அவங்களுக்கு ஒரு டீ தண்ணி கூட வாங்கி கொடுக்கறதில்ல, யார்ட்டையும் நாங்கள் வசூல் பண்ணுறது எதுவும், நாங்கள் வரோம், சர்வீஸ் பண்ணுறோம், போகிறோம். இந்த மாதிரி ஆள் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி எனக்கு முதல் முதல்ல விருது வழங்கி என்னை பாராட்டியவர் எழுத்தாளர் நா சண்முகம் ஐயா என்பதை சொல்வதில் பெருமையடைகிறேன். அவர் எனக்கு கொடுத்த முதல் விருது வாழ்நாள் சாதனையாளர் விருது என்று அதை எண்ணி நான் இன்று கூட பெருமைப்படுகிறேன். அது மட்டுமல்ல, எழுத்தாளர் சண்முகம் ஐயா அவர்கள் இன்னொரு விருதும் கொடுத்தார். சாதனையாளர் விருது என்பதை தாண்டி சேவை நாயகன் என்று டாக்டர் கம்பன் சார் அவர்களிடம் கொடுத்து அந்த விருதினை அளித்தார். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், விருது பணமும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் சண்முகையா அவர்கள். நான் இந்த நேரத்தில் இல்லை, அவர்கிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கேன். நான் எனக்கு விருது கொடுத்தாங்க பாராட்டினாங்கலாம் நிறைய அமைப்பு கொடுத்துருக்கிறது வேற. அதாவது நான் பணியாற்றின எக்ஸ்னோரால இந்திரா சார் நிறைய கொடுத்துருக்காரு, நான் பணியாற்றின அமைப்புல டிஜிபி கொடுத்துருக்காரு. அதை தாண்டி ஒரு தமிழ்ச்சங்கம் திருவண்ணாமலையில் ஒரு தமிழ்ச்சங்கம் வந்து கொடுக்குறாங்கன்னா அதுதான் அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை கொடுத்து என்னை பாராட்டி மகிழ்ந்தவர் ஐயா சண்முக ஐயா அவர்கள், அவரை நான் வந்து மனம் திறந்து பாராட்டணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம் நான். ஏன்னா எல்லாரும் இருக்கிறதுனால உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்க விரும்பல. சண்முக ஐயா வந்து நான் உயிரோடு இருக்கும் வரை, அதை தான் நான் சொல்ல முடியும், நான் உயிரோடு இருக்கும் வரை அவரை மறக்க மாட்டேன், மறக்கவும் முடியாது. அது மட்டுமல்ல, என்னுடைய அலுவலகத்தில் வந்து அவருடைய நினைவாக தான் அந்த விருதுகளை வச்சிருக்கேன். அந்த விருதுகளை பார்க்கும் பொழுதெல்லாம் உலக சான்றோர் சங்கம் சார்பில் கொடுக்கப்பட்ட இரண்டு விருதுகளும் என் கண்ணெதிரில் வரும். கண்ணெதிரில் வரும்பொழுது ஐயாவுடைய சண்முக ஐயாவுடைய நினைவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. நான் சொன்ன போல் என் உயிர் உள்ளவரை மறக்க முடியாத நல்ல மனிதர், மாமனிதர். அவர் புகழ் என்றென்றும் ஓங்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் இதை போன்ற நிகழ்ச்சியை சண்முக ஐயாவுக்கு நீங்கள் எடுக்க வேண்டும். அதில் நான் கலந்து கொள்ள வேண்டும். ஐயா சொன்னது போல் என்னால் முடிந்ததும் நான் செய்து அந்த அறக்கட்டளைக்கு நிறைவு செய்வேன் என்பதை சொல்லி என்னை அழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.